அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் செந்தில்குமார். Black Senthil அப்படின்னு இருக்கக்கூடிய யூடியூப் சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தமிழர் திருநாளாம் தை திருநாள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தருணம், மதுரை பாஷையில் சொன்னோம்னா பொங்கல் ரெடிப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு உற்சாகத்தை தரக்கூடிய இந்த பொங்கலை வந்து மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காந்தி மியூசியம், அதற்கு எதிரே உள்ள பூங்கா முருகன் திருக்கோயிலில் இந்த பொங்கல் விழாவை துணை நடிகர்கள் ஆகிய நாங்கள் வந்து இதை கொண்டாடுறோம். இந்த கொண்டாட்டத்தை வந்து உயிர் உயர்திரு ரஜினி மன்ற தலைவர் மதுரை மாவட்டம் பால தம்பராஜ் ஐயா அவர்களது தலைமையிலும், உயர்திரு மதுரை மாவட்ட காவல்துறை அதிகாரி அவர்களது தலைமையிலும் நாங்கள் வந்து இந்த பொங்கலை வந்து கொண்டாடி கொண்டு இருக்கின்றோம். இதில் பல நடிகர்கள், நடிகைகள், துணை நடிகர்கள் அனைவரும் கலந்து கொண்டு இந்த மகிழ்ச்சியான பொங்கலை வந்து அனைவருமே மிக ஒரு உற்சாகமாகவும் கொண்டாட்டமாகவும் இதை கொண்டாட வேணும் என்று நாங்கள் இறைவனை வேண்டிக் கொள்கின்றோம். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தை பிறந்தாலே எல்லாமே சரியாயிரும்பா, கொஞ்சம் காத்திருப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நாள் நெ நாளைக்கு நெருங்கி வந்துருச்சு. அதனால் நீங்கள் அனைவருமே வந்து மிக ஒரு கவனமாக வரக்கூடிய ஆண்டுகளை கவனமாகவும் ஒரு பாதுகாப்பாகவும் வாழக்கூடிய தருணங்களை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். இதுதான் எங்களுடைய ஒரு மிக நீண்ட ஒரு கனவாக இருக்கிறது. இதை வரக்கூடிய இளைஞர்கள் வந்து மிக ஒரு கவனமாக இந்த பொங்கலை கொண்டாடணும். ஏன் அப்படின்னா, ஒவ்வொரு மாடு ஒரு வாடிவாசலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நூறு இளைஞர்கள் அது வந்து தயாராகிடுறாங்க. இந்த இளைஞர்கள் இப்போ செல்லும் வழியில் வாகனத்தில் மிக அதிக வேகமாகவும், இந்த வாகனத்தில் குறைந்தபட்சம் ஒரு பதினஞ்சு பேர் இருபது பேராவது ஏறி செல்வதும், இதுதான் மிகப்பெரிய ஒரு பயத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். மதுரையினாலே வீரம் விளைந்த மண் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மண்ணை பாதுகாக்கக்கூடியது நம்ம தான். நம்மளை சுற்றி நம்ம பக்கத்தில் இருக்கிறவர்களை வந்து யாருமே கவனிக்கிறது இல்லை. அந்த ஏன் அப்படின்னா அவர்களுடைய சந்தோஷம் மட்டும் அவர்களுடைய சந்தோஷம்தான் முக்கியம் என்று கவனமாக செல்வார்கள். அதற்கு இளைஞர்கள் நீங்கள் அனைவருமே சேர்ந்து மற்றவர்களை பாதுகாக்கிறது தான் உங்களுடைய கடமையாகவும் நீங்கள் கருதி கொள்ள வேண்டும். இந்த பொங்கல் அப்படி என்றாலே ஒரு நாலு ஐந்து நாட்களுக்கு வேலைக்கு செல்ல முடியாது. மதுரையை சுற்றி மிக அதிக அளவில் வந்து இந்த கிராமங்கள் மிக அதிகம். அந்த கிராமத்தில் தீபாவளியை கொண்டாட மாட்டார்கள். அனைவருமே இந்த தை திருநாளைத்தான் மிக அதிக அளவில் கொண்டாடுவார்கள். இது மதுரை சுற்றி உள்ள கிராமத்தில் புறம் மாடு இல்லாத வீடு இருக்காது. அந்த அளவுக்கு இந்த பொங்கலுக்காகவே காத்திருப்பார்கள் அனைவருமே. மிகவும் மனமகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய இந்த பொங்கலை அனைவருமே சிறப்பாக கொண்டாடி மகியம் மன மகிழ்ச்சியுடன் தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. அந்த தருணத்தை எல்லாருமே கொண்டாடி வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள்.